ஸோ நம்ம சாப்பிடக்கூடிய ஒரு ஒரு பானமும் ப்ரோபயாட்டிக்கா இருக்கணும். அப்ப அது வந்து பல நோய்கள் வராமல், நான் சொன்ன முதல்ல பேசும்போது அடாப்டிவ் இம்யூன் சிஸ்டம், அந்த அடாப்டிவ் இம்யூன் சிஸ்டம் நல்லா இருக்கணும்னா நம்ம குடல்ல இருக்கக்கூடிய பாக்டீரியாஸ் நல்லா இருக்கணும், குடல்ல இருக்கக்கூடிய நமக்கு பேர் தெரியாத வைரஸ்கள் நல்லா இருக்கணும். நம்ம அந்த பாக்டீரியா வைரஸ் அப்படின்னாலே நம்பியார் மாதிரி வில்லன் மாதிரியே நினைச்சிட்டு இருக்கோம். கிடையாது. ஏதோ ஒன்னு ரெண்டு பேர் வச்சு நம்ம கோவிட் எல்லாம் நம்மளை கெடுக்குதுன்னு நினைக்கிறோம். நம்ம தான் அதை கெடுக்கிறோம், அது வேற விஷயம், அதை தனியா மேடை போட்டு பேசலாம். ஆனா பெரும்பாலான வைரஸும் பாக்டீரியாவும் நமக்கு உதவி செய்து கொண்டிருக்கு. ஒரு விஷயத்தை நல்லா புரிந்து கொள்ளணும். நம்ம உடல் நலமாக இருக்க வேண்டும் என்றால் நம் குடலிற்குள் இருக்கக்கூடிய நுண்ணுயிரிகளை பாதுகாப்பாக வைக்க வேண்டும். நம் நிலம் நலமாக இருக்க வேண்டும் என்றால் நம் மண்ணுக்கு கீழே இருக்கக்கூடிய பாக்டீரியா வைரஸை நலமா வச்சுக்கணும். இந்த ரெண்டு பாக்டீரியா வைரஸ் நல்லா இருந்தாதான் அங்க மண் நல்லா இருந்தா காய்கறி நல்லா இருக்கும், கீரை நல்லா இருக்கும், விவசாயம் நல்லா இருக்கும், வளம் நலமா இருக்கும். குடலைக்குள்ள இருக்கிற பாக்டீரியா வைரஸ் நல்லா இருந்தா தான் உன்னுடைய மென்டல் ஹெல்த், உன்னுடைய அடாப்டிவ் இம்யூன் சிஸ்டம், உன்னுடைய அத்தனை உடல் நலத்துக்கும் அது ரொம்ப அவசியமா இருக்கும். அப்ப காலை சாப்பிடுறது இப்படி ஒரு ஃபங்க்ஷனல் பிவரேஜா வச்சுக்கோங்க.